அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் தற்போதுள்ள பணம் வைத்து உருவாக்கப்பட்டுள்ள பொருளாதாரம் என்பது மனித சக்தியை விரயமாக்கி கொண்டிருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தப்படாமல் கோடிக்கணக்கான மக்கள் பிறந்து அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை மட்டும் பெற்று மரணமடைந்து விடுகிறார்கள். அவர்களை ஒட்டுமொத்த மக்களின் தேவைக்கு பயன்படுத்தப்படுவது இல்லை. அவர்களுடைய தனிப்பட்ட குடும்பம், அவர்களுடைய வா அடிப்படை தேவை, இதுக்காகவே அவர்களுடைய வாழ்க்கை முறை முடிந்து விடுகிறது. இந்த பொருளாதார சட்டத்திட்டத்தில் உள்ள மிகப்பெரிய குறைபாடு வந்து மக்கள் ப வந்து ஒட்டுமொத்த மக்கள் வந்து மக் ஒட்டுமொத்த மக்களின் தேவைக்காக பயன்படுத்த முடியவில்லை என்ற மிகப்பெரிய குறைபாடு உள்ளது. எனவே இந்த பணம், வங்கி, ஷேர் மார்க்கெட், ஜிடிபி, இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் கரன் தனி கரன்சி, இதையெல்லாம் உலகம் முழுவதும் அழித்துவிட்டு கட் அழிக்கக்கூடிய அழித்துவிட்டு நம்ம மக்களாட்சி முறை என்கிற முற்றிலும் நூறு சதவீதம் அரசு உடைமையாக்கப்பட்ட உலகை உருவாக்க வேண்டும். இது வந்து பார்த்தோன்னாக்கா இதுதான் வந்து எதிர்காலத்தில் எத்தனை கோடி பேர் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டான ஒரு உலகமாக நம்ம மாற்றணுன்னாக்கா முற்றிலும் உலகம் முழுவதும் அரசுடைமையாக்கப்பட வேண்டும். அரசு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் சொல்கிறது இல்லையா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் நிறுத்திட்டு இனிமேல் ரிஜிஸ்ட்ரேஷன் எதுவுமே பண்ணக்கூடாது. எல்லாமே அரசு தான் வீடு கட்டணும். அரசு வீடுகளில் தான் எல்லோரும் குடியிருக்கணும். உலகம் முழுவதும் ஒரே மாதிரியான வீடுகளை தான் அரசு வந்து கட்ட கட்டும். அரசுக்காக க வீடு கட்டும் வேலையிலேருந்து உலகில் உள்ள அனைத்து வேலைகளும் இனிமேல் அரசுடைமையாக்கப்படும் பிறகு அரசுக்கு தான் எல்லா அனைவரும் வேலை செய்ய வேண்டும். அதுவும் அந்த இருபத்தைந்து வயதிலிருந்து அறுபது வயது வரை அரசுக்காக அனைவரும் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்யாமல் இந்த உலகில் யாரும் இருக்கக்கூடாது. அது மாதிரி அனைத்து அடிப்படை தேவைகளும் கிடைக்காமல் எந்த ஒரு நபரும் இந்த உலகில் வாழக்கூடாது. அதாவது தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழிப்போம் என்று பாரதி சொன்ன மாதிரி தனி ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் இல்லைன்னா கூட, அதாவது வந்து இப்போ யாராவது ஒரு தனிநபருக்கு வீடோ அடிப்படை தேவைகளான வீடு, இருப்பிடம், உணவு எல்லாமே வந்து கிடைக்கணும். அப்படி ஒரு சிஸ்டம் தான் இந்த உலகத்தில் தேவை. இப்போ இருக்கிற அந்த மா பணத்தை வைத்த பொருளாதாரன்றது வந்து கோடிக்கணக்கான மக்கள் வந்து சரியான வீடு இல்லாமல் இன்னமும் இந்த உலகில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து சரி பண்ணணும். அது மாதிரி மக்கள் எப்படி சரியாக பயன்படுத்தப்படலையோ அது மாதிரி வந்து ஒரு அதுக்கு காரணம் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த சிஸ்டம் வந்து பார்த்தோன்னாக்கா உலகம் ஃபுல்லாக க்ரியேட் பண்ணியிருக்கிற இந்த பணத்தை வைத்து பொருளாதார சிஸ்டம்ன்றது வந்து ஜிடிபி மற்ற இதர பொருளாதார காரணங்களால் அனைத்து மனிதர்களுக்கும் வேலை என்பது கொடுக்க இயலாத காரணத்தினால் உள்ளது. மனிதர்களிடையே ஏற்றத்தாழ்வுகள், பணக்காரர்கள், மிக கோடீஸ்வரர்கள், அப்புறம் நடுத்தர மக்கள், அப்புறம் ஏழைகள் இப்படின்னு பிளவுபடுத்தி தான் வைக்கணும். அப்படி வச்சா தான் அந்த பொருளாதாரம் வந்து ஸ்ட்ரக்சர் வந்து ஓடும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அதில் வந்து பார்த்தோன்னா உலகம் முழுவதும் சுமார் ஒன்றிலிருந்து இரண்டு ச ஒரு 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 சதவீத உலக பெரும் பணக்காரர்களுக்காக ஐந்து சதவீத எடுபுடி அவங்களுக்கு மந்திரிங்க, முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் மாதிரி வந்து அரசு அதிகாரிங்க, ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, இந்த வக்கீலுங்க, ம ஜ ஜட்ஜு, இந்த மாதிரி வந்து கைக்கூலிங்க, இது சின்ன சின்ன இதெல்லாம் வந்து கைக்கூலிங்க தான் அவங்களுக்கு மன்னர். இது வந்து மறைமுக மன்னர் ஆட்சி முறைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அவர்களுடைய கைக்கூலிகளாக தான் இவங்கெல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க மறைமுகமாக. இவங்க இவங்க இந்த சிஸ்டம் எல்லாமே இப்போ உலகம் ஃபுல்லாக ஒழிச்சாதான் இந்த இந்த சிஸ்டத்தை ஒழிச்சிட்டு பணத்தை வச்சு க்ரியேட் பண்ணியிருக்க எல்லா சிஸ்டத்தையும் ஒழிச்சிட்டு முற்றிலும் அரசுடைமையாக்க வேண்டும். ஏன் இதை செய்யணும் செய்யணுன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மன்னர்கள் ஆட்சி முறையை வந்து நம்ம அழித்ததே வந்து பார்த்தோன்னா மக்களாட்சி முறை வரும் உருவாகணும் தான். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து உண்மையான மக்களாட்சி முறை இல்லை, இது மறைமுக மன்னராட்சி முறை. எனவே இந்த மறைமுக மன்னராட்சி முறையை நாம் ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். அதற்கு நம்ம ஐடியலாக மக்கள் இந்த மன்னரா மறைமுக மன்னராட்சியில் ஐடியலாக நிறையா மக்கள் இருக்காங்கன்றது நமக்கு கண்கூடாக தெரியுது. வேலைவாய்ப்பு எழுபது சதவீதம் பேருக்கு கிடையாது. எல்லாம் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க அடிப்படை தேவைக்காக சின்ன சின்ன வேலைகள் செய்வாங்க. போயிட்டு ஒரு விவசாயம் விளைஞ்சி வர ஒரு காய்கறியை போய் தெருவில் வச்சுட்டு விற்கிறது, ரோட்டில் போட்டு விற்கிறது, அப்புறம் சின்ன சின்ன கடைகளை வச்சுட்டு வியாபாரம் பண்ணுறது. ஸோ அந்த வ வணிக பொருள் உற்பத்தி, உணவுப் பொருள் உற்பத்தியில் இல்லாமல் உணவுப் பொருளை வந்து டிஸ்ட்ரிபியூஷன்லேயும் அது சர்வீஸுன்ற இந்த இதில் வந்து பல கோடி பேர் வந்து மனித சக்திகள் விரயமாகி கொண்டிருக்கின்றன. இந்த விரயமாகும் மனித சக்திகள்லாம் வந்து அவாய்ட் பண்ணணுன்னா உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணி உணவு வந்து அரசே உணவு தயாரித்து தேவையான உணவு வந்து அங்கங்கே வழங்கணும். அது மாதிரி பள்ளிகளை வேண்டிய உணவுகள் எல்லாமே அரசே வந்து உற்பத்தி செய்து அரசு துறையாக மாற்ற பிறகு அரசே இதெல்லாம் செய்யணும். தனியாரிடம் எந்த இதுவும் அந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. எல்லாமே அரசுடைமையாக்கணுன்னாக்கா மனித சக்திகள் ஒழுங்காக ப்ராப்பராக பயன்படுத்தணுன்னாக்கா இந்த பொருளாதாரம்ன்ற ஒரு குப்பை சிஸ்டம் இந்த உலகத்துலேருந்து அகற்றப்பட வேண்டும். அப்படி அகற்றினால் மட்டுமே நம்ம வந்து கம்ஃபர்ட்டாக இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும். அது நம்ம ஃப்யூச்சர் உலகத்தில் எல்லா மக்களும் கம்ஃபர்ட்டாக வாழணும் அப்படின்னா இந்த பொருளாதார சிஸ்டத்தை உலகம் ஃபுல்லாக அழிக்கணும்.